வெறும் பத்தொன்பது பந்துகளில் கிடைத்த வெற்றி, உலக சாதனை நடந்தது எப்படி? செம்ம ட்ரிக். இங்கிலாந்துமே வெறும் பத்தொன்பது பந்துகளில் oman அணியை வீழ்த்தியுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு டி டுவெண்டி உலகக்கோப்பை தொடரில் england மற்றும் oman அணிகளுக்கு இடையேயான குரூப் பி பிரிவு போட்டி நடைபெற்றது. இந்த போட்டியில் மிகப்பெரிய வித்தியாசத்தில் வெற்றி பெற்று தனது நெட் ரன் ரேட்டை முன்னேற்றிக் கொண்டால் மட்டுமே england அணியால் சூப்பர் எயிட் சுற்றுக்கு முன்னேறும் வாய்ப்பை தக்க வைக்க முடியும் என்ற நிலை இருந்தது. இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு டி டுவெண்டி உலகக்கோப்பை சாம்பியன் அணியான england பத்தொன்பது பந்துகளில் சேசிங் செய்து அதை கச்சிதமாக செய்து முடித்துள்ளது. இந்த போட்டியில் oman அணி முதலில் பேட்டிங் செய்தது. அந்த அணி வெறும் நாற்பத்தேழு ரன்களுக்கு ஆல் அவுட் ஆனது. பதிமூன்று புள்ளி இரண்டு ஓவர்களில் அந்த அணி நாற்பத்தி ஏழு ரன்கள் மட்டுமே எடுத்து அனைத்து விக்கெட்டுகளையும் இழந்தது. england அணியில் மொத்தமே நான்கு பந்து வீச்சாளர்கள் மட்டுமே பந்து வீசினார்கள். சுழற்பந்து வீச்சாளர் அதில் ரஷீத் நான்கு விக்கெட்டுகள் வீழ்த்தினார். வேகப்பந்து வீச்சாளர்கள் மார்க்வுட் மற்றும் ஜோப்ரா ஆர்ச்சர் தலா மூன்று விக்கெட்டுகள் வீழ்த்தினர். அடுத்து england அணி நாற்பத்தெட்டு ரன்கள் என்ற மிகச்சிறிய இலக்கை சேசிங் செய்தது. விக்கெட்டுகள் போனாலும் அதிவிரைவாக அந்த இலக்கை எட்ட வேண்டும் என்ற உறுதியுடன் அந்த அணி களமிறங்கியது. துவக்க வீரர் பிலிப் சால்ட் மூன்று பந்துகளில் இரண்டு சிக்சர்கள் உட்பட பனிரெண்டு ரன்கள் அடித்து ஆட்டமிழந்தார். அவரது ஸ்ட்ரைக் ரேட் நானூறாக இருந்தது. அடுத்து வந்த will Jacks நிதானமாக ஆடினார். ஏழு பந்துகளில் ஐந்து ரன்கள் மட்டுமே எடுத்து ஆட்டமிழந்தார். மற்றொரு துவக்க வீரர் ஜோஸ் பட்லர் எட்டு பந்துகளில் நான்கு ஃபோர் மற்றும் ஒரு சிக்ஸ் அடித்து இருபத்தி நான்கு ரன்கள் சேர்த்து கடைசி வரை களத்தில் இருந்தார். அவரது ஸ்ட்ரைக் ரேட் முன்னூறாக இருந்தது. பேர்ஸ்டோ இரண்டு பந்துகளில் இரண்டு ஃபோர் அடித்து எட்டு ரன்கள் சேர்த்தார். சரியாக மூன்று புள்ளி ஒரு ஓவரில் england அணி ஐம்பது ரன்கள் எடுத்து எட்டு விக்கெட் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றது. Will Jacks பந்துகளை வீணடிக்காமல் இருந்திருந்தால் இன்னும் கூட குறைவான பந்துகளில் england அணி சேசிங்கை முடித்து வெற்றி பெற்றிருக்கும் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த வெற்றியின் மூலம் டி டுவெண்டி உலகக்கோப்பை வரலாற்றிலேயே மிக அதிக பந்துகள் மீதமுள்ள வகையில் சேசிங் செய்து வெற்றி பெற்ற அணி என்ற வரலாற்று சாதனையை england நிகழ்த்தியது. முன்னதாக england அணி இரண்டாயிரத்தி பதினான்கு டி டுவெண்டி உலகக்கோப்பை தொடரில் நெதர்லாந்து அணியை தொன்னூறு பந்துகள் மீதமிருக்கும் வகையில் வீழ்த்தியிருந்தது. அந்த சாதனையை முறியடித்துள்ளது england. england தனது கடைசி குரூப் போட்டியில் நமீபியா அணிக்கு எதிராக வெற்றி பெற வேண்டும். மேலும் ஸ்காட்லாந்து அணி ஆஸ்திரேலிய அணியிடம் தோல்வி அடைய வேண்டும். இது இரண்டும் நடந்தால் england அணி சூப்பர் எயிட் சுற்றுக்கு முன்னேறும்.
இது ஒரிஜினல் தேன்னு உங்களுக்கு கண்டுபிடிக்கணும் டவுட் ஏதாச்சும் இருந்துச்சுன்னா கேளுங்க, தகுந்த மாதிரி காட்டுறேன் பாருங்க, காட்டுறேன் பாருங்க.
எப்படி அது கண்டுபிடிக்க?
டக்கு பியூர் ஒரிஜினல் தேன்னு சொன்னா ஒரு செகண்ட்ல தெரிஞ்சிடும்.
ஒரிஜினல் தேன் இப்படி வடித்து இந்த மாதிரி வடித்து இந்த இந்த அடுக்குலேருந்து இப்படி எடுத்து இந்த மாதிரி காட்டுறேன் பாருங்க. அந்த மாதிரி ஊற்றுனா அப்படியே தங்க காசை காய்ச்சி ஊற்றுனா எப்படி நிற்குமோ ஒரிஜினல் தேன் அப்படி நிற்கும். இதே சர்க்கரை, வெல்லம், ஜீரா, கருப்பட்டி பாவா இருந்துச்சுன்னா தண்ணி வந்து ரோலிங் ஆகி மஞ்சள் கலர் ஆகிடும். அதே மாதிரி சாப்பிட்ற பிளேட்டில் கோல்டு வாட்டர் இருக்குல்ல, கோல்டு வாட்டரை ஊற்றிட்டு அதில் தேனை ஊற்றிட்டு ரெண்டு ஆட்டு ஆட்டினீங்கன்னா இந்த தேனில் இருக்கிற ஹோல்ஸ் தெரியுதுல்ல, அந்த தேனில் இருக்கிற ஹோல்ஸ் அப்படியே இருந்தால் அது ஒரிஜினல். அதே மாதிரி பேப்பரில் வச்சா பேப்பர் பின்னாடி ஊறக்கூடாது. நாய்க்கு வச்சா ஒரிஜினல் தேன் நாய் சாப்பிடாது. இந்த மாதிரி பதிமூணு டெஸ்ட்டுகள் இருக்குது.
நாய் சாப்பிடாது.
நாய் சாப்பிடாது. அதே மாதிரி ஒரு நூலில் விட்டு, ஏன் நூலில் விடுறோன்னா இந்த ஃபஸ்ட்டெல்லாம் வேடரெல்லாம் நூலில் வச்சு தான் தேன் எடுப்பாங்க. ஏன்னா கிட்டெல்லாம் போக தெரியாது அப்போல்லாம். இப்போ தான் நம்ம புகை காட்டி இந்த மாதிரி தேன் எடுக்கிறோம். அப்போல்லாம் அப்படி கிடையாது. புகை வச்சு தேன் எடுக்கிறது. புகை வச்சு எப்படின்னா நம்ம அந்த அட்டை பாக்ஸ் இருக்குல்ல, அந்த அட்டை பாக்ஸ் வச்சு எடுப்பாங்க. இல்லைன்னா வந்து நூலை வந்து கயிறு கட்டி அமுச்சு விட்டு அதுலேருந்து தேன் சொட்டு சொட்டா வடியும். அந்த மாதிரி நிறையா விஷயங்கள் இருக்குது. தேன் எடுக்கிறதுல நிறையா விஷயங்கள் இருக்குது. கொம்பு தேன் வந்து ஈஸியாக இருக்கும். மலை தேன் ரொம்ப கஷ்டமாக இருக்கும். மலை தேன்னா இந்த மாதிரி அப்படியே காட்டுங்க. அந்த மாதிரி தேனை வந்து மலை தேன் நம்ம லைவாக அப்படியே எடுக்கிறதுக்காக தான் இப்போ வெயிட் பண்ணி நிற்கிறோம். அந்த மாதிரி எடுப்போம்.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் Bharatmail twenty four பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளுங்கள். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இது போன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.